எரிக்கப்பட்டு தொண்ணூத்தி ஏழாயிரம் புத்தகங்கள் கொளுத்தப்பட்ட போது சுண்டி சுண்டி பாடசாலையில் படித்த கிருஷ்ணாந்தி படுகொலை செய்யப்படுகின்றார்கள் சித்திரவதைகளை பட்டவன் என்ற வகையில் கொழும்பு நகரம் எரிக்கப்பட்ட போதில் அதற்கு பின்னால் இருந்தவர்கள் என்கின்ற ஒரு பெண் சகோதரி அவர்களை கொலை இறுதியாக அவர் எழுதிய வாக்கியம் தான் வேறு எதுமல்ல மக்களே உங்களை நான் நேசிக்கின்றேன் என்று உணர்கின்றார் என்னை கொன்று விடுவார்கள் என்று நினைக்கிறார் ராமலிங்கன் சந்திரசேகரன் கௌரவ பிரதீஷ் குழுக்களின் அவர்களே முத முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்று நடைபெறுகின்ற இந்த விவாதம் என்பது பட்டளந்த வதை முகாம் பற்றிய வரலாற்று ஆவணங்களுக்கு ஆன ஒரு அத்திவாரத்தையும் அதற்கான ஆதாரங்களையும் மேலும் மேலும் நிரூபிக்கின்ற ஒரு விடயமாகும் அந்த வகையில் விஷேடமாக நாங்கள் இரண்டாவது பட்டளந்த வதை முகாம் என்று சொன்ன போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டங்களில் இந்த பட்டலந்தை வதை முகாம் மாத்திரமல்ல நாடு தழுவிய ரீதியாக வதை முகாம்கள் நிலவியது நாடு தழுவிய ரீதியாக ஆயிரக்கணக்கான எங்களுடைய சகாக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள் சித்திரவதை செய்யப்பட்டார்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்தார்கள் அந்த வரலாற்று கதை என்பது பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே அது எங்களுடைய வார்த்தைகளால் மாத்திரம் புனைய முடியாத எழுத்துக்களாக மாத்திரம் எழுத முடியாத இரத்தங்களால் எழுதப்பட வேண்டிய வரலாறு அந்த வரலாற்று ரீதியான ஆவணங்களோடு நாங்கள் பார்க்கின்ற போது காலையிலிருந்து இன்றைக்குலையிலிருந்து பொருளாக இந்த வதை முகாம்கள் பற்றியும் அன்றைய எங்களுடைய மக்கள் மீது அன்றைய ஆட்சியாளர்கள் கட்டளை அடக்குமுறைகள் பற்றியும் பேசப்படுகிறது அப்போ அந்த அடக்குமுறைகளை பற்றி பேசப்படுகின்ற பொழுது எங்கள் மீது மீண்டும் மீண்டும் இந்த எதிர்கட்சியினர் குற்றங்களை மாத்திரம் சுமத்தி கொண்டிருக்கின்றார்கள் அவ்வஹாறு குற்றங்களை சுமத்துகின்ற அவர்களிடம் நாங்கள் கேட்கின்ற ஒரே கேள்வி தான் வேற எதுவும் தவசாளர் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் நாங்கள் நிம்மதியாக நல்ல முறையில் அரசியல் ஜனநாயக ரீதியான அரசியலை முன்னெடுக்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் எங்களுடைய கட்சி தடை செய்யப்படுகின்றது தடை செய்வதற்கான முக்கியமான காரணம் வேற எதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை இன கலவரமாகும் அப்ப அந்த ஜூலை தான் இந்த நாட்டினுடைய அரசியல் ரீதியாக ஒரு திருப்பு முனையாக அமைந்த வருடமாகும் அமைந்த சம்பவமாகும் அப்ப அந்த கருப்பு ஜூலை என்பது இன்று வரைக்கும் கூட இந்த நாட்டில் அதாவது கரும்புள்ளியாக திகழ்கின்ற ஒரு நிகழ்வாகும் பிரதிக்குழுக்கள் தவிசாகும் தடை செய்யப்பட்டு அந்த தடையின் கீழ் நாங்கள் ஜனநாயக ரீதியாக எங்களுடைய கட்சி தடையை நீக்கும்படி நாங்கள் பலரிடம் கேட்டோம் ஜனாதிபதியிடம் கேட்டோம் ஜனாதிபதி செயலாளரிடம் கேட்டோம் ஐக்கிய நாடுகள் சபைக்கு எழுதினோம் கீவைகள் எதுவுமே பயன்பெறாத நேரத்தில் அவர்களாகிய அடக்குமுறை கட்டிவிட்டு எங்களை அழிக்க முற்படுகின்ற பொழுது அது மாற்றமுள்ள நாட்டை நாசமாக்குகின்ற நாட்டை காட்டி கொடுக்கின்ற பல்வேறு உடன்படிக்கைகள் செய்து கொள்ளப்பட்ட போது நாங்கள் பார்த்து கொண்டு இருப்போமாக இருந்தால் நகாடு காவு கொள்ளப்படுகின்ற பொழுது எந்த ஒரு முதுகலும் உள்ள மகனும் மகளோ அதை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள் அன்று அவ்வகாறு அந்த நிகழ்வுகளுக்கு அந்த காட்டி எதிராக வீறு கொழுண்டு எழுந்த வீர மறவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய சகாக்கள் அப்ப அந்த சகாக்கள் இன்றைக்கு இலக்கையில் பட்டலந்தையில் மாத்திரமல்ல முழு நகாடு முழுவதும் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் புதைக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு விதைக்கப்பட்ட கொண்டவர்களாக மீண்டெழுந்திருக்கின்றார்கள் அந்த நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு இன்று மீண்டும் இந்த பிரச்சனை வெளியில் வருமாக இருந்தால் அதுதான் உண்மை ஒரு பொழுதும் மூடி மறைக்க முடியாது இன்றைக்கு நாங்கள் தான் சின்னமோ கொலை செய்தோம் என்று கூறுகின்றார்களே அந்த முஜூர் ரஹ்மான் அவர்களிடம் நான் கேட்க விரும்புகின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கொழும்பு நகரம் எரிக்கப்பட்ட போது அதற்கு பின்னால் இருந்தவர்கள் யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒராம் ஆண்டு தொண்ணூத்தி ஏழாயிரம் புத்தகங்கள் கொடுக்கப்பட்ட போது அதற்கு பின்னால் இருந்த ரணில் விக்ரமசிங்கா இருக்கவில்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு சுலாய் இடக்கலுக்கு பின்னால் இந்த ரணில் இந்த பிரேமதாசா இந்த ஜே ஆர் இருக்கவில்லையா அது பிறகு தொடர்ச்சியாக அது மாத்திரமா இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் பிரதிக்குழுக்கும் தமிழ் அவர்களே மட்டக்களப்பில் ஒரு சம்பவம் நடந்தது அந்த மட்டக்களப்பில் கோடேஸ்வரி என்கின்ற ஒரு பெண் சகோதரி அவர்களை அவர்களை கொலை செய்து சித்திரவதி செய்தவர்கள் வேறு யாரும் அல்ல அன்றைய காலகட்டம் அதே போன்று யாழ்ப்பாணத்தில் சுண்டிக்கொண்டிருக்கின்ற படித்த கிருஷாந்தி படுகொலை செய்யப்படுகின்றார்கள் அது கதை அங்கு அவ்வாறு படுகொலை செய்யப்படுகின்றார்கள் சித்திரவதை செய்யப்படுகின்றார்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு பிரதேசத்திலும் வதக் முகாம்கள் இருந்தது ஒவ்வொரு பிரதேசத்திலும் வதகி முகாம்களையும் நிரம்பி காணப்படுகின்றது அந்த வகையில் வதகி முகாம்களாக நிரம்பி காணப்படுகின்ற எங்களுடைய தேசம் அப்ப அந்த தேசத்திற்கு இன்றைக்கு நீதி கிடைக்கும் என்று மக்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் காணாமல் போன பெற்றோர்கள் இன்று வரைக்கும் தாங்களுடைய பிள்ளைகளை தேடி அலைகின்றார்கள் அன்று இன்றைக்கு வடக்கில் மாத்திரமல்ல தெற்கில் இருக்கின்றவர்களும் கூட தெற்கில் இருக்கின்ற எங்களுடைய சகாக்களும் கூட அவர்களுடைய பெற்றோரும் கூட தாங்கள் பிள்ளை இன்று வருமா வருமா என்று அழுகின்ற பரிதாபகரமான நிலைமை காணக்கூடியதாக இருக்கிறது அதனால் இந்த நிலைமைகள் கூட நாங்கள் பார்க்கின்ற பொழுது பேர் எதுவும் கடந்த காலங்கள் முழுவதுமே விசேடமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் இந்த நாட்டு இந்த நாடு என்பது கொலைக்களமாக மாற்றிய பாவித்தனமான அரசியலை முன்னெடுத்தவர்கள் ரணில் விக்ரமசிங்காவினுடைய ஐக்கிய தேசிய கட்சி அந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கொலை கொலைக்களமாக இருக்கின்ற அந்த கொலைகாரன் தான் இந்த பட்டலந்தை முகாமின் பிரசான சூத்திரதாரி அதனால் இந்த சூத்திரதாரிக்கு எதிராக இன்றைக்கு அதில் மாத்திரமல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு

மக்களையே நேசித்தோம் மக்களுக்காகவே செயல்பட்டோம் இந்த கதை நான் மாத்திரமல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு எங்களுடைய கட்சி தலைவராக இருந்த பேரன்புக்குரிய ரோகண விஜயபீர் அவர்கள் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாண சிறைக்கு கொண்டு வரப்படுகின்றார் கொண்டு வரப்பட்டதும் பிறகு சித்திரவதை செய்யப்படுகின்றார் காட்டுமையான சித்திரவதை அப்பொழுது அவர் உணர்கின்றார் என்னை கொன்று விடுவார்கள் என்று நினைக்கின்றார் அவ்வாறு கொள்ளுகின்ற போதே இறுதியாக மக்களுக்கு எதையாவது சொல்லி வைத்து போக வேண்டுமே என்று எண்ணுகின்றார் அப்பொழுது அவர் அவர்களுடைய கூறுகின்றார் கறி கறி தூண்ட உண்டை எடுத்துக்கொண்டு சுவர்கள் எழுதுகின்றார் எழுதுவதற்கு செல்லுகின்ற பொழுது அவருக்கு ஞாபகம் வருகின்றது செகோஸ்லாவியா என்கின்ற நாட்டினுடைய ஜூலியஸ் உச்சிக் என்கின்ற ஒரு கம்யூனிஸ்ட் வாதியை பற்றி ஞாபகத்துக்கு வருகின்றோம் அந்த ஜூலியஸ் உஜிக் அவ்வாறு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்படுகின்ற பொழுது இறுதியாத இறுதியாக அவர் எழுதிய வாக்கியம் தான் வேறு எதுவும் மக்களே உங்களை நான் நேசிக்கின்றேன் என்று ادخال அந்தால் உங்களை நேசித்ததன் காரணமாகவே இன்றைக்கு சிறையில் இருக்கின்றேன் நேசித்ததன் காரணமாகவே இன்றைக்கு எனது உயிர் இருந்த கோதும் மக்களே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்ய முடியாதிட்டு என்னை மன்னித்து விடுங்கள் என்று ஜூலியஸ் பூச்சி சொல்லுகின்ற அதிக வார்த்தையை பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு எங்களுடைய கட்சி தலைவரான பேரம்புக்குரிய ரோகிணி அவர்கள் இந்த யாழ்ப்பாண சிறையில் வைத்து எழுதுகின்றார்கள் அந்த வகை the el...

எதிரிகள் நடுக்கம் அடைந்திருக்கின்றார்கள் என்பதை கூறிக்கொண்டு அவர்கள் உண்மை வெல்லும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்